ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா தாவா செய்தார்கள், பல ஆயிரக்கணக்கான ஹதீதுகளை அறிவித்தார்கள். அதற்காக பெண்களும் சமூக ஊடகத்தில் ஆண்களைப் போல தாவா செய்யலாம் என்று ஆதரிப்போருக்கும் அல்லது பெண்களாகிய நாமும் ஆண்களைப் போல தாவா செய்வோம் என்போருக்குமான அழகான பதில். ஒன்று, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சஹாபாக்கள், தாபியீன்கள் ஹதீஸ்களையும் மற்றும் மார்க்க தகவல்களையும் கேட்டார்கள். ஆனால் எப்படி கேட்டார்கள்? திரைக்கு அப்பால் இருந்துதான் கேட்டார்கள் என்பதற்கு தெளிவான சான்றுகள் உள்ளது. இன்று மீடியாக்களில் தாவா செய்கின்றோம் என்ற பெயரில் முகத்தை காட்டி செயல்படுபவர்களுக்கும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் நடைமுறைக்கும் கடுகளவும் சம்பந்தமில்லை. எனவே இதனை ஆதாரமாக காட்டுவது தவறாகும். இரண்டு, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கல்வி ஞானமும் சஹாபாக்களிலேயே சிலருக்கு தெரியாத மார்க்க தகவல்கள் இருந்தது. அதனால் அந்த கல்வியை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து பெற்றார்கள். இன்று சமூக வலைத்தளங்களில் மார்க்கத்தை பற்றி பேசுவதாக சொல்லிக் கொள்ளும் பெண்களின் பேச்சுகளில் அறியாமைதான் வெளிப்படுகிறது. மார்க்க வரையறைகளையும் மீறுகின்றார்கள். மூன்று பெண்களின் வீடியோவிற்கு வரும் கமெண்டை பார்த்தால் வேதனையாக உள்ளது. நாறு, மார்க்கத்தை முறையாக கற்ற பெண்கள் இருந்தால் பெண்களுக்கு மார்க்கத்தை போதியுங்கள். ஆண்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தால் மார்க்க வரையறைகளை பேணிக் கொள்ளுங்கள். அதுதான் நம் சமூகத்திற்கு நல்லது. ஐந்து, எண்ணம் சரியாக இருந்தால் மட்டும் போதாது, வழிமுறையும் சரியாக இருக்க வேண்டும். உஸ்தாத் ஹசன் அலி உமரி ஹஃபதஹுல்லாஹ்.